என்னங்க இது? எதுக்குங்க இப்படி வெட்ட வெளியில காரை நிறுத்திட்டீங்க?
அதுக்குதான்.
சீ, போங்க.
இத பாரு, நமக்கு பள்ளியறை எங்கேயுமே அமைய மாட்டேங்குது. ஊரறிய கல்யாணம் முடிஞ்சிச்சு, ஆனா சாந்தி முகூர்த்தம் இந்த காருக்குள்ளதான் அவன் கணக்கு போட்டது இவனுக்கு இப்பதான் தெரிஞ்சுது.
இதுக்கு போய் ஏங்க என் கால்ல ஓ ஓஹோ, இது எதுக்கு?
பேப்பர்மா எல்லாம் ஒரு சேஃப்டி தான்.
எதுக்குங்க கிளாஸ்ல ஏத்திட்டு?
டாக்டர் ரவுசு தாங்கல. மாட்டை சென்னைக்கு கூட்டு போலான்னா இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுட்டே இருக்காரு. இன்னைக்கு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டியதுதான். கார்ல என்ன பேப்பரு, என்ன படம் ரிலீஸ், அலைபாயுதே, எங்கேயோ பாயிட்டோம்.
ஆஹா, லக்கு நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாட்டரி டிக்கெட் முடிவை இங்கேயே பாத்திர வேண்டியதுதான். ஏழு மூணு நாலு. ஆ, பம்பர் குலுக்கல் எனக்கு தான்.
இந்தாங்க பிடிங்க. ஐயோ, என் தம்பி பாருங்க, அச்சே எங்க அப்பா மாதிரியே இருக்கான். ஆச்சரியமா இருக்குல்ல?
உங்க அப்பா மாதிரி இல்லைன்னு தான் ஆச்சரியப்படணும். டேய், உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க பார். எங்கப்பா எவ்வளவு பெரிய வாய், ஊட்டியே தெரியுதே. இங்க பாத்தியா செயின் போட்டுக்கோ. அழகுடா நீ. குட்டி மச்சான் மட்டும் இல்ல, நீ என் கடை குட்டி மச்சான் நீதான்டா.
மாப்பிள, அதை நான் தானே முடிவு பண்ணோம்.
நானும் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
இதத்தான் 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 நான் எதிர்பார்த்தேன்.
கவர்மெண்ட்ல அரிசியும் பணமும் கொடுத்து கட் பண்றாங்களா? முதல்ல அங்க போயிட்டு அரிசியோட வாங்க.
நல்ல வேளை மாப்பிள கண்டுக்கவே இல்லை, ரொம்ப டீசென்ட்.
தேனப்பேட்டில தான் மாமா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்னைய ஆபரேஷன் பண்ண சொல்லுவேன், உன்னைய ஆத்து விட்டுருவேன்.
ஏங்க மாப்பிள்ளை இருக்கிறதுனால உங்க மேல பிரிய இல்லாத மாதிரி ஆக்ட் கொடுத்தேன். இத போய் பெருசா எடுத்துக்கிறீங்களே. இத பாருங்க, எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தாங்க பெருசு. உங்களுக்கு எத்தனை குழந்தை வேணும் நான் தர்றேன்.
என்னடி பீரோல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்க?
மன்னிச்சிருங்க. ஏங்க உங்க காலை காட்டுங்க.
அந்த பயம் எப்ப இருக்கு நம்ம மனசுல?
இருக்குங்க.
படே.
ஊட்டி குளிரு, ஹோட்டல் சாப்பாடு, நாக்கே மறுத்து போச்சு.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
ம் ஆமா, நீ எதுல ஸ்பெஷலிஸ்ட்?
அப்படின்னா
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, சவுத் இந்தியனா சைனீஸா?
என்னங்க முட்டாள்தனமா பேசுறீங்க? நாம எப்படி சைனீஸ் ஆக முடியும்? We are all Indians. பாஸ்போர்ட்ல கூட அப்படிதான் இருக்கு.
ம், ரொம்ப அறிவாளி நினைப்பு. ஆமா, நீ வெஜிடேரியன் சமைப்பியா நான் வெஜிடேரியன் சமைப்பியா? உட்காரு. ஆமா, உங்ககிட்ட எந்த ஐட்டம் நல்லா இருக்கும்?
நான் காஃபி எல்லாம் நல்லா போடுவேனே.
காஃபி எல்லாம் நல்லா போடுவியா?
ம், எனக்கு அது மட்டும் தான் தெரியும். மத்ததெல்லாம் எங்க அம்மா தான் சமைப்பாங்க.
அதுக்கு உங்க அம்மாவையா கூப்பிட்டு வந்து இங்க வச்சுக்க முடியும்?
அதுக்கு தான் ஸ்பெஷலா நான் ஒரு புக் வாங்கி வச்சிருக்கேனே.
புக்கா?
அனிமூனுக்கு தான் புக் கொண்டு வந்தா, இதுக்குமா புக்கு?
இது குக் புக்குங்க.
நீ புக்கு புக்குன்னு போதெல்லாம் எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குதுமா. ஒரு காஃபி போடுமா.
அதுதாங்க செய்யறேன். காஃபி போடுவதற்கு முதலில் ஸ்டவ் பத்த வைக்க வேண்டும்.
காஃபிக்கே புக்கா?
எஸ். அப்புறம் தண்ணி. அப்பாடா, தண்ணி ரெடியா இருக்கு.
நான் தான் வச்சேன்.
தண்ணி கொதித்தவுடன்
என்னை தூக்கி போடவும்.
டென்ஷன் பண்ணாதீங்க, அப்புறம் காஃபி கன்ஃபியூஸ் ஆயிடும்ல.
ம், இத பார்த்து நான் தான் டென்ஷன் ஆகணும்.
ஆ, ரெண்டு டீஸ்பூன் காஃபி பவுடர். அப்புறம் சுகர். ஓகே, ரெண்டு டீஸ்பூன் சுகர். ம், அப்புறம் ஆ, இப்போ காஃபியை ஃபில்டர் பண்ணணும். ஆ, ஃபில்டர் எங்க?
இதை நான் பார்த்து என்ன ஆகணும்? அப்பா
ஃபில்டர் காணுமே, என்ன பண்றது? ஐயய்யய்யய்ய, சீ, ஐயோ அசிங்கம் பண்றீங்களே.
அசிங்கத்தை பார்த்தா இப்படி ஒரு கவர்ச்சியான காஃபி எனக்கு கிடைக்குமா? It's not only Bru, it's bra காஃபிமா. I like it. Clean பண்றியா? சீக்கிரம் க்ளீன் பண்ணு.
டேய்
ம் சொல்லுங்க, இவர் பாடியில என்ன ப்ராப்ளம்?
எனக்கு பாடி இல்லைங்கிறதான் ப்ராப்ளம் டாக்டர்.
சும்மா இருங்க. மூணு நாள் இவருக்கு ஒரே கோல்ட் டாக்டர். எஸ்கோல் கொடுத்துருக்கேன். லைட்டா ஃபீவர் இருந்துச்சு, க்ரோசன் கொடுத்துட்டேன். வயிற்று வலின்னு சொன்னாரு, பெரல்கான் கொடுத்தேன். அடுத்தது என்ன கொடுக்கணும்?
எனக்கு ஃபீஸ் கொடுக்கணும்
என்ன டாக்டர் நீங்க எல்லா வியாதிக்கும் அவ மருந்து கொடுக்குறேங்கிற, நீங்க ஒண்ணும் கேட்க மாட்டேங்கிறீங்களே.
சார். உங்க வீட்ல பரவாயில்ல, நிறைய பேர் வீட்ல ஹார்ட் அட்டாக்கு நானே ஆபரேஷன் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. இந்த காலத்துல செல்ஃப் மெடிசன் கொடுக்கறத பொம்பளைங்க ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. அது சில வியாதிக்கு வேணா ஓகே, என்ன வியாதினே தெரியாம மருந்து கொடுத்தா அது சில டைம்ஸ் விபரீதத்துல கொண்டு போய் விட்டுரும். எந்த வியாதியா இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக்அப் பண்ணணும்.
இவர் ஃபீஸ் அதிகமா வாங்க பிளான் பண்றாரு. எந்திரிங்க போலாம்.
என்னம்மா இது, சின்ன பொண்ணாட்டம் வீட்டுக்குள்ளேயே பத்த வச்சுக்கிட்டே?
மாப்பிள, இதுல ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு.
போமா, நான் என்ன சின்ன பொண்ணுதான். இந்த காலத்துல மிருகங்களை கூட புரிஞ்சுக்கலாம், மனுஷங்களை புரிஞ்சுக்கவே முடியல. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. வீட்டுல நடிக்கிற மாதிரி வெளியில நடிச்சா சினிமாவியாவது சான்ஸ் கிடைக்கும்.
நீ யார சொல்ற?
நான் ஏன் இங்க உங்களை சொல்ல போறேன்? நீங்க என்ன வரதட்சணை வேண்டாம்னு சொல்லி மாசம் மாசம் வட்டியா வசூல் பண்றீங்க?
வரதட்சணை வாங்குறவங்க கெட்டவங்க நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேத்துல இருந்தா தெரிஞ்சது, இப்படி மாசம் மாசம் வட்டியை வசூல் பண்றதை விட மொத்தமா வரதட்சணை வாங்குறவங்க எவ்வளவோ மேலு.
இத பாரு, நான் சொல்றதை கேளு, அப்பதான் உனக்கு.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். உங்களை புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒண்ணும் புண்ணாக்கு இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும். ம், நான் தான்ப்பா பேசுறேன். எனக்கு என்ன கேடு? நிம்மதியா சந்தோஷமா நல்லா குளு குளுன்னு இருக்கேன். என்ன சும்மாவா கட்டி கொடுத்துருக்கீங்க? மாசம் மாசம் கட்டு கட்டா பணம் எல்லாம் கொடுக்குறீங்க. பின்ன என்ன கவனிக்காமலே இருப்பாங்க? கவனிக்கிறாங்களோ இல்லையோ, நல்லா கவனிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க.
அழுவாத மீனு, இங்க சொல்றது கேளு மீனு. இங்க பாரு மீனு, மீனு.
ஏமா என்ன அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்க? மாப்பிளைய பத்தி நீ என்னதான் புரிஞ்சு வச்சிருக்க?
மாமா சும்மா இருங்க.
மாப்பிள, நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுமா வாசம் தான். அதுக்காக உங்க மனசை புரிஞ்சுக்காம என் பொண்ணு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பா, நான் கேட்டு சும்மா இருக்கணுமா? மாப்பிள, நான் சத்தியத்தை மூட்டை கட்டி வச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வேற வழி தெரியல. அம்மா, மாப்பிள்ளை ஒண்ணு பொண்ணு கேட்டு வரும்போது நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இது பாருங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் பெனிஃபிட் ஃபண்ட்ல பணம் போட்டு வச்சிருக்கேன். இப்ப பெனிஃபிட் ஃபண்டுக்காரனே பணம் இல்லாம இருக்கான். நான் போட்ட பணத்தையே பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கொடுப்பான். அதனால ரெண்டு வருஷத்துக்கு என்னால கல்யாணத்தை நடத்த முடியாது. அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? கையில காசு இல்லைங்கிறதுக்காக கல்யாணத்தை நிறுத்தாதீங்க, நான் தரேன்னு சொல்லி பத்து லட்சம் ரூபாய் பண்டலா கட்டி கொடுத்தாருமா தெரியுமா? அம்மா, இப்பெல்லாம் பேப்பரை பிரிச்சாலே வசதி இல்லாம சாகுறாங்க பாரு, அதை விட வரதட்சணை கொடுக்க முடியாம சாகுறாங்களே, அந்த லிஸ்ட் தான் பெருசா இருக்கு. பக்கத்தை விட்டு சொல்றேம்மா, இப்ப உங்க கழுத்துல தொங்குதே தாலி, அதுல இருந்து இப்ப நீ ஜாலியா போயிட்டு வந்துட்டு இருக்கிற காரு, அது வரைக்கும் மாப்பிள்ள நம்ம குடும்பத்துக்கு போட்ட பிச்சம்மா. வீட்டை விட்டு போறவளுக்கு தாம்மா பெத்த தகப்ப வரதட்சணை கொடுப்பான். ஆனா வீட்டுக்கு வர்றவளுக்கு தட்சணை கொடுத்து ஏத்துக்கிட்டு வருமா மாப்பிள்ள. நேற்று பெனிஃபிட் பண்ணல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தேன். நானும் உப்பு போட்டு சாப்பிட்றவன் தானே, எனக்கு சூடு சொன்னிருக்கும்ல மாப்பிள்ளை, இந்த பணத்தை வச்சுக்கன்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா? அவன் இந்த பணம் எனக்கு வேணாம், உங்க மகன் பேர்ல டிபாசிட் பண்ணுன்னு சொன்னார். யாரு? உன்னோட தம்பி பேர்ல. மகனை விட மருமகன் தான் வசந்தவர். நான் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டிருக்கேன், நீ என்னடா இஷ்டத்துக்கு பேசிட்டீங்க. மாப்பிள்ள, குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு, எனக்காக என் பொண்ணை மன்னிச்சுக்க மாப்பிள்ள.
ஏன் மாமா உங்க குடும்பம்னு சொல்றீங்க? நான் உங்கள ஒருத்தன் இல்லையா?
ஆ கேட்டியா?
ஏய் அழுவாத, பெருசா இருக்கு.
அப்படியே அவங்க ஆத்தா புத்தி இருக்கு, எகுறு எகுறு நகருவாளுங்க, அப்புறம் கப்புன்னு கால் விழுந்துருவாளுங்க.
எழுந்துரு. இங்க பாரு, இங்க பாரு. ஏய் மீனு, சரி விடு, அதை நான் மறந்துட்டேன். மீனு அழுவாத.
ஏ பண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நீ சந்தேகத்தை விட்டு விட்டா சந்தோஷம் கூடும்.
என் பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நான் சந்தேகத்தை விட்டு விட்டு தானா வந்தது ஞானம்.
உரிமை.
ம். ஓ, கல்யாணம் ஆனோன்னு ஆள் மாறியாச்சா? அதான் முகத்துல ஒரு மினுமினுப்பு தெரியுது.
என்ன குளியல்டா?
அப்போ நாங்க இந்த மண்ணெண்ணையிலையா குளிக்கிறோம்?
Oil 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 oil. எங்க இந்த ஆயில்? ஆ ஆயில், இந்த ஆயில் ஆயில் ஆயில்.
என்ன ஆயில் ஆயில் குரங்கு குட்டி மாதிரி குதிச்சிட்டு இருக்கீங்க?
வழக்கமான நம்ம ஆயில் தண்டனைக்கு தான். Take it.
No, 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 no.
ஏ
இனிமே மூணு நாளைக்கு உங்களுக்கு தனிமை சிறை தான்.
ஐயோ,
என்னங்க ஃபீல் பண்றீங்க?
மூணு மாசம் கழிச்சு நீ முழுகாம இருப்ப, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வெல்டன் சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். ம், இப்படி எல்லாரும் என்ன மலடன்னு கூப்பிட வச்சிட்டியே.
கல்யாணமாய் மூணு மாசத்துல குழந்தை பெத்துக்கணும்னா கம்ப்யூட்டர்ல தான் முடியும்.
ஏய், நீ ஏண்டி அவன் பனியனை கிழிச்ச? நீ ஏன்டா அவன் மூக்க கடிச்ச?
நம்ம வாங்கிட்டு வந்த பெயிண்ட்ல அவ ஏன் கிறுக்குறா?
ஆடா கிறுக்கா, ஏற்கனவே எவனோ கிறுக்கி வச்சிருந்ததான் மாட நாட்டுன்னு ஏன் தலையில கட்டிட்டான். இப்ப இதுல அவளுக்கு இருக்குன்னா என்ன ஆகி போச்சுடா? சனியனுங்களா? ஆ சொல்லுப்பா சொல்லு. அட நீ எல்லாத்தையும் தெளிவா தான்ப்பா சொன்ன, ஆனா எனக்கு தான் எதுவுமே புரியல. பின்ன நான் எங்க வீட்டு வானரங்களோட டீல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன சொன்ன? வக்கீலே உயிலே ஆசிரமத்துக்கு சொத்தெல்லாம் எழுதி வைக்க போறியா?
குழந்தை இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு சொத்த கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கோ எழுதி வைக்கிறது தானடா முறை.
முறையா? இப்ப நாங்க வந்தேன் ஒரே அறை. நான் இந்த சைத்தான்களை பெத்துக்கிட்டு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவருக்கு என்னடானா மூணு மாசம் ஆச்சான் குழந்தை இல்லையா, உடனே உயில் எழுத போறாராம். உயில்.
அப்பா எனக்கு எப்பப்பா உயில் எழுதுவீங்க?
ஆஹ் உன் மேல ரயில ஏத்திட்டு அப்புறமா உயில் எழுதுவேன். டேய் டேய், கொல்லி சட்டி மாதிரி இதை கையில வச்சுக்கிட்டு கேட்காதடா, பயமா இருக்கிறா, கீழே வைடா. கேட்டியாடா மழை சொல் இன்பத்தை? ஏற்கனவே மக்கள் தொகை நூறு கோடி, போன வைடா. உயில் எழுதுறத பத்தி எங்கிட்ட ஐடியா கேட்கறேன். துகில் உரியறத பத்தி என்கிட்ட ஐடியா கேட்டா ஏதாவது சொல்லலாம்.
அப்பா துயில உரியதுன்னா என்னப்பா?
சொல்றேன்டா. ஏய் அவருடி என்ன கேள்வி கேட்கிற அப்பா பார்த்து?
பேண்டோட நான் ஜெட்டி போடல.
பிள்ளையாரப்பா, பெத்த அப்பா அம்மா கூட யாரும் தெரியாத என்ன உழைச்சி முன்னுக்கு வர வச்சு நல்ல மனைவியை கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சதும் உன்னால் தான். ஆனா எல்லா செல்வத்தையும் பிரைட்டா கொடுத்த நீ இந்த குழந்தை செல்வத்தை மட்டும் டார்க் ஆக்கிட்டியோன்னு என் மனசு டுப்பு டுப்புன்னு நடிச்சுக்குது. இந்த அப்பாவை அப்பா வர்றதுக்கு என்ன வேண்டுதல் வேணாலும் பண்றேன்.
ஐயோ எங்க ஐயோ அட அப்பா அம்மா என்ன பண்றீங்க? அட நிறுத்துங்க. ஐயோ அப்பா நிறுத்துங்க இந்த அக்கிரமத்தை. என்னம்மா இது அநியாயமா இருக்கு? உங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கலாம், அதுக்கு சூரத்தை எங்க எடுத்து இப்படியா புருஷன் தலையில உடைக்கிறது? பாவம் மூளை கலங்கிட்டு போதுமா?
இல்ல.
மூளை இல்லையா? ஆமா
அது இல்ல தம்பி, அஞ்சு வருஷமா எங்களுக்கு குழந்தையே இல்லையா, நான் உண்டானா என் புருஷன் தலையில தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன், அதைத்தான் நிறைவேத்திட்டு இருக்கேன்.
என்ன இது புது வேண்டுதலா இருக்கே, குழந்தை பிறக்கிறதுக்கு மண்டையில அடிப்பாங்க.
ஒன் எயிட்டி எம்ஆர்பிப்பா.
வணக்கம் சார். வண்டி சர்வீஸ் விட்டீங்களா? நாளைக்கு தான் சார் கிடைக்கும்.
அப்ப எப்படிங்க நான் வீட்டுக்கு போறது?
சாரி சார், இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்க சார்.
போங்க சார், சீக்கிரம் வண்டியை கொடுக்க பாருங்க நாளைக்கு. அது போங்க.
Okay sir.
மச்சான், பஸ்ல போற சுகமே தனிடா. நாம சீட்ல உட்கார்ந்த உடனே நம்ம கன்னத்துக்கு பக்கத்துல ஒரு இடுப்பு வரும். அப்ப நம்ம உடம்பு அடுப்பா எரியும். எப்படா ஸ்பீட் பிரேக்கர் வரும் வரும்னு நம்ம மனசு அலப்பாயும். அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட டிரைவர் போடுவா ஒரு சடன் பிரேக். அந்த சந்தர்ப்பத்துல நாம அந்த இடுப்பை டச் பண்ணலாம்.
ஏண்டா நாயே பொறுக்கி, அறிவில்ல? பொம்பளைங்க இடுப்ப தடவறதுக்குன்னே ஜொல்லி விட்டுட்டு பஸ்ல ஏறீங்களா? பொறம் போக்கு. கண்டக்டர், இவனை கவனிங்க. ஓய், என்ன ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிற, இறங்குடா.
ஐயோ எங்க ஐயோ எங்க சொல்றது கேளு.
அலையறாங்க.
எங்க எங்க I am a decent family. ஐயோ அம்மா ஆ ஓகே,
பப்ளிக் பஸ்ல நாங்க இருக்கிறப்ப சிஸ்டர் மேல கை வச்சுட்டா விட்டுருவோமா? அக்கா!
நான் தான்டா பிரபு பேசுறேன்.
ஆ, பஸ், இடுப்பு, அடுப்பு, டச்சிங்கா,
அவ்வளவுதான்டா. அவ என்ன நாயே பேயன்னு ஐயோ கேட்காத விட்றா. அப்புறம் என்ன, பஸ்ல இருந்து என்ன குண்டு கட்டியா தூக்கி போட்டானுங்க.
அவ்வளவுதானா? உன்னை செருப்பால் அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் மாட்டி விடலையா?
அதெல்லாம் வேற நடக்குமா?
எனக்கே நடந்திருக்குதே. என்ன மூஞ்சில காரி துப்பி செருப்பால் அடிச்சு யூடிசி கேஸ்ல புக் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் லாடம் கட்டி அடிச்சத அடுத்த தலைப்பு செய்தியில சொன்னாங்களேப்பா.
இதெல்லாம் ஏன்டா நீ எனக்கு முன்னாடியே சொல்லல?
நீ எங்கடா கேட்ட? அவசர குடுக்கியாட்ட எந்திரிச்சு போனேன்னா அதுக்கு நானா பொறுப்பு?
பருப்பு வேடா போன
வச்சுட்டான் போன. விருந்தாளிக்கு போறத பையன்.
அப்பா, விருந்தாளிக்கு பிறந்தவனு யாருப்பா?
ஏ போட.
அது நான் தானே.
அம்மா,
மீனு, இந்த லொல்லு எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்தது?
இந்த ஜொல்லி எங்க இங்க வந்துச்சு?
என்னங்க இவள எங்க பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டீங்கல்ல? நான் அடிக்கடி சொல்லுவேன்ல என் ஃப்ரெண்டு சனு சனுன்னு, அந்த சங்கீதா கழுதை இதுதான். இவங்க குடும்பத்தோட சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிருந்தாங்க. நாம சிங்கப்பூர் போய் தான் இவளை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுளை பார்த்து இவளையே இங்க அனுப்பிச்சிட்டாரு. என்னங்க இவளுக்கு டாக்டர் சீட் கிடைச்சிருக்குங்க, அதுவும் மெட்ராஸ்ல. ஆனா இவ திமிரு மெட்ராஸ்ல நல்ல லேடிஸ் ஹவுஸ்ல இருக்கான்னு என்கிட்டயே கேக்குறா. கடல் மாதிரி நம்ம வீடு இருக்கும்போது என்கிட்ட இவ இப்படி கேட்கலாமா? அதனாலதான் இங்க கெஸ்ட் ரூம்லயே தங்கிடுன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, அவ இங்க தங்குறதாங்க சேஃப்டி. வெளியில புது இடத்துல எங்கேயாவது தங்கினா பொறுக்கி பசங்க தொல்லை கொடுக்க மாட்டாங்க. ஏங்க இவ சைலண்டா இருக்காளேன்னு பார்த்து சாதாரண எடை போட்டுறாதீங்க. வாய திறந்தா சிவகாசி பட்டாசு தான்.
ஏண்டா நாயே பொறுக்கி அறிவில்ல, பொம்பளைங்க இடுப்ப தடவறதுக்குன்னே ஜொல்லி விட்டுட்டு பஸ்ல ஏறீங்களா? போறோம் போக்கு.
ஏய், உன் வீட்டுக்காரர் என்ன டைப்? ரொம்ப ரிசர்வ் டைப். குனிஞ்ச தலை நிமிட மாட்டாரு.
அப்ப நிமிந்தா குனிய மாட்டாரா?
ஏய், எது கேக்குற? என் வீட்டுக்காரர் மேல உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல, நீ ஏன் ஒரு லொள்ளு, எப்படி இந்த ஜொல்லு பாட்டியை சமாளிக்கிற?
என் வீட்டுக்காரர் ஜொல்லுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு பஸ்ல ஒரு கை என் இடுப்ப தட வச்சுன்னு சொன்னல, அது வேற யார் கையும் இல்ல, உன் வீட்டுக்காரரோட உலக்கை.
இத பாரு, உலக்க வலக்க என் வீட்டுக்காரர் கைய பத்தி பேசின அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வரும். அவர் கை ரொம்ப சுத்தம். ஆஹ் வேணா இப்படி நடந்திருக்கலாம். உன் இடுப்பு என் வீட்டுக்காரர் கைய உரசிருக்கலாம்ல.
ஓஹோ அப்படியா?
ஏய், என் புருஷன் எட்டி பாப்பாரே தவிர தொட்டு பார்க்க மாட்டார்.
ம்
சுருக்கமா சொன்னா என் புருஷன் வில்லில்லாத ராமர்.
ம்
ம், சீக்கிரம் குளிச்சிட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம்.
உன் வீட்டுக்காரரு வில்லா ஃப்ளூட்டாங்கிறத நான் முடிவு பண்றேன். இது பாரு, இத ஆன் பண்ணி உன் ஹேண்ட்பேக்ல வச்சாலும் அவன் பேசுறதெல்லாம் கிளியரா ரெக்கார்ட் ஆகும். புடி.
சரி, அவன் ராமனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன அனுமாரா தூது அனுப்புற.
ஏய், அப்படிலாம் ஒண்ணு இல்ல.
சரி சரி, நீ வேற காசு குடுக்கறேன்னு சொல்லிருக்க. ஆனா ஒருவேளை அவன் கிருஷ்ணனா இருந்துட்டு என்கிட்டயே நீலிய காமிச்சானா?
அதுக்குதான் இந்த கட்டிங் பிளேயர் துபாயில வாங்கினது.
உங்க ஐட்டத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லா தான் இருக்கு. ஆனா வேலை வயித்த கலக்குது சார். ஆஹா, சாம்பிள் வச்சு பாக்குறோம், போச்சுன்னா ஆர்டர் கொடுக்குறோம்.
Good morning sir.
ஆ வணக்கம் வணக்கம். உள்ள போய் பாருங்க. ஆ இல்ல உங்களை இல்ல சார், இங்க கஸ்டமர்.
சார், நான் உங்ககிட்ட தான் பேசணும்.
சரிங்க சார், அப்புறம் பேசுறேன். என்னங்க?
சார், எனக்கு ஒரு வேலை வேணும்.
ஓ சாரிங்க, இங்க ஜென்ஸ் தாங்க வேலைக்கு வைக்கிறது, அதுவே அதிகமா இருக்கு. நீங்க வேற லேடிஸு. சாரிங்க.
சார், எங்க வீட்டுல ஜென்ஸ் இல்லாதனால தான் நானே வேலை கேட்டு வந்திருக்கேன்.
எப்படி புரிய வைக்கிறது? இது பாருங்க, எனக்குன்னு ஒரு பாலிசி இருக்குங்க. லேடிஸ் எல்லாம் வேலைக்கு வைக்கிறதுல. ப்ளீஸ்
சார், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சொல்லுங்க.
உங்ககிட்ட தனியா பேசணும் சார்.
வாங்க சொல்லுங்க.
ம் சொல்லுமா.
என்ன நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க சார். ஏய் இந்தா போட்டு கேளு, என் வேலை முடிஞ்சிருச்சு.
ஏய் இந்தா,
நான் அவர்கிட்டயே வாங்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
முதல்ல புடவைய சரி பண்ணுங்கம்மா, சரி பண்ணுங்கம்மா. ஏன் இப்படி மட்டமா நடந்துக்கிறீங்க? இதை பாருங்க, வாழ்க்கைன்னா கஷ்டம் நஷ்டம் வருங்க, அதுல ஜெயிக்கணுங்க, அதாங்க வாழ்க்கை. ஏதோ கஷ்டம்ட்டீங்க, என்னால வேலை தர முடியாது, கொஞ்சம் பணம் தரேன், இந்தாங்க பிடிங்க, இந்தாங்க. நீங்க நினைக்க பாரு நான் தப்பான ஆள் இல்லைங்க, பிடிங்க.
இந்த ஆளை புரிஞ்சிக்கவே முடியலையே. மத்தவங்க கிட்ட நல்லவனா இருக்கான், நம்ம கிட்ட ஜொல்லு விடுறான். நாமளும் இந்த ஆள் கிட்ட ஜொல்லு விடுற மாதிரி நடிச்சோம்னா இவனே நமக்கு சரியான செக்யூரிட்டி ஆயிடுவான்.